எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன சேல்ஸ் இருந்தீங்கன்னா ஒரு Kamco Power tiller தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க இதோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்புறம் அந்த பவர் டில்லரோட டீட்டெயில்ஸு, லொக்கேஷனு, ப்ரைஸு, கண்டிஷனு எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வாங்க நம்ம இப்போ அந்த பவர் டில்லரோட டீட்டெயில்ஸை பற்றி முழுசாக என்னென்னு பார்க்கலாம். இந்த Kamco Power டில்லரோட மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2023 மாடலுங்க. இன்னும் உங்களுக்கு யூஸ் பண்ணாத வண்டிங்க. நல்ல தெளிவான கண்டிஷனில் இருக்குது. புதுசாக ஒரு பவர் டில்லர் வேணும் அப்படின்ட்டு நீங்கள் வாங்கணுன்ட்டு நீங்கள் எதிர்பார்த்துருந்தீங்கன்னா இந்த பவர் டில்லர் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே உங்களுக்கு சூட்டபுளாக இருக்குங்க. ரொம்பவே கம்மியான பட்ஜெட்டில் நீங்கள் புது பவர் டில்லர் வாங்குறதுக்கு பதிலாக இதை வாங்கிக்கலாம். இது மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2023 மாடலு. வண்டியோட சேர்த்து உங்களுக்கு அப்படியே ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். வண்டியோட சேர்த்து உங்களுக்கு அப்படியே கம்பெனியில் செட்டாக கொடுக்குற கேஜிவில் எல்லாமே இருக்குங்க. மாடல் 2023. லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அரியலூர் மாவட்டத்தில் இருக்குங்க. கேட்கின்ற விலை நிமித்தம் உங்களுக்கு 1,70,000 சொல்கிறாரு ஓனர் தரப்புலேருந்து. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பர் வீடியோட டிஸ்கஷன் கொடுத்துருங்க. அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் போய்ட்டு பவர் டில்லர் நல்லா ஓட்டி பார்த்து செக் பண்ணிவிட்டு வாங்கிங்க. லொக்கேஷன் அரியலூர் டிஸ்ட்ரிக்ட் இருக்குங்க. மேல் நம்ம சேனலை இதே போல் உங்களோட டிராக்டர் மற்றும் விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ணு அப்படின்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணி உங்களோட டிராக்டர் ஃபோட்டோஸு மற்றும் இம்ப்ளிமெண்ட் ஃபோட்டோஸை தெளிவாக நம்ம நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணினா உங்களோட டிராக்டர் மற்றும் விவசாயங்களை மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீமே உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. மேலும் இது போல் ஒரு இன்னொரு டிராக்டர் சேல்ஸ் சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.